எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
பங்குனி உத்திரம் போல, தை பூசம் போல, கார்த்திகை திருக்கார்த்திகை போல வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாகம் இது முருகப்பெருமானின் உகந்த நாளாகும். வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று சேர இருக்கக்கூடிய நாளை தான் வைகாசி விசாக நாளாக நம்ம கொண்டாடுறோம். விசாகம் அன்னைக்கு வேலனை வழிபட்டால் வெற்றிகள் வந்து சேரும். இந்த விசாகத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசுரர்களை அழிக்க சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அக்னி ரூபமாக அவதரித்த தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அவதரித்த நாள் இந்த வைகாசி மாத விசாக நட்சத்திரம்தான். வைகாசி பௌர்ணமி அன்றுதான் சிவபெருமான் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்காக மகாவிஷ்ணு தனது பக்தன் பிரகலாதனுக்காக ஒரு நொடிப்பொழுதில் எடுத்த அவதாரம்தான் நரசிம்ம அவதாரம். அது எடுத்ததும் இந்த வைகாசி மாதத்தில்தான். கௌதம புத்தர் பிறந்து அவர் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதும் இது எல்லாமே இந்த வைகாசி மாச பௌர்ணமி நாளில் தான். காஞ்சி மகா பெரியவா அவதரித்ததும் இந்த வைகாசி மாதத்தில் தான். விசாகன், வி என்றால் பட்சி என்று பொருள். இங்கு பட்சி என்றால் மயில் என குறிப்பிடுகிறது. சாகன் என்றால் பயணிப்பவன் என்று பொருள். மயில் மீதேறி பயணம் செய்பவன். இதனால் இங்கு விசாகன் என்று முருகப்பெருமானை சொல்கிறோம். ஆறுமுகமான திருமுருகனை விசாக கார்த்திகை பௌர்ணமி நாட்களிலும் கந்த சஷ்டியிலும் துதித்து வழிபட வினைகள் பறந்தோடும். முருகனுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் Vaikasivisagam விழாதான் வளர்ச்சியை கொடுக்கிற விழாவாக இருக்கு. Vaikasivisagam எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, வைகாசி இருபத்தாறாம் நாள் வருது. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை வருகிறது. இந்த திங்கட்கிழமை என்றாலே ரொம்ப விசேஷம். ஏன்னா இது சிவபெருமானுக்கு உகந்த நாளாகும். அடுத்து விசாக நட்சத்திரம் எப்போ இருந்து இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமையே தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு பத்து மணியிலிருந்து விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. மறுநாள் திங்கட்கிழமை மாலை நாலு நாற்பது மணி வரை நமக்கு விசாக நட்சத்திரம் இருக்குது. விசாகம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு துன்பங்கள் தீரும், துயரங்கள் தீரும். இந்த நாளில் எது நினைத்தாலும் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுமா? வேலை வாய்ப்பு வேண்டுமா? கடன் தீர வேண்டுமா? உடல் ஆரோக்கியம் வேண்டுமா? உங்களுக்கு எதுவாக வேண்டுமென்றாலும் Vaikasivisagam விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் இதுவெல்லாம் நடக்கும். இந்த தினங்களில் அன்னதானம் செய்யலாம். அன்னதானம், அதுபோல் தயிர் சாதம், அன்னதானம் இதெல்லாம் செய்தால் குலம் செழிக்கும். இதில் எப்போ விரதம் தொடங்கணும்னு கேட்டிங்கன்னா, விசாக நட்சத்திரம் தொடங்கும்போது விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் முதல் சாப்பிடாம இருக்கலாம். இல்லைன்னா மதியம் சாப்பிட்டுட்டு இரவு முதல் சாப்பிடாமல் இருக்கலாம். யாரெல்லாம் விரதம் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் இருப்பவர்கள் எல்லோரும் விரதம் இருக்கலாம். இந்த விசேஷ நாட்களில் விரதம் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை, ஆரோக்கியம் இப்படி எந்த வேண்டுதலாக இருந்தாலும் முருகனை மனதார வேண்டி வழிபட்டால் உங்களுக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக இது அலை அனைத்தும் நடக்கும். வருவாய் வருவாய் என்றால் செல்வம் தானே. இப்போ செல்வம் எல்லாருக்கும் வேணும். அது செல்வ நிலை இல்லாமல் யாராலும் வாழ முடியாது. இப்போ இந்த செல்வ நிலையை தரக்கூடியது யாருன்னு கேட்டால் நமது முருகன் தான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா வறுமை நிலைகளையும் தகர்த்து எறிந்து நம்மளை செல்வத்திற்கு அதிபதியாக நம்மளை வாழ வைப்பது நமது சொந்த கடவுளாகிய தமிழ் கடவுளாகிய அப்பன் முருகன் தான். அதில் அந்த முருகன், முருகா என்கிற நாமத்தை பற்றி நீங்கள் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிடணும். மு மூன்னு சொல்கிறது முகுந்தனாகிய திருமாலை குறிக்கும். அடுத்தது ரு, ரு என்பது ருத்ரனாகிய சிவபெருமானை குறிக்கும். இந்த காங்கிறது பிரம்மனை குறிக்கும். முருகான்னு சொன்னால் முருகனை கும்பிடுறோம். அதில் திருமால் வந் வந்தாச்சு, சிவபெருமானும் வந்தாச்சு, பிரம்மனும் வந்தாச்சு. அதில் திருமால் அவர் உடம்புல மார்பில் லக்ஷ்மியை வச்சிருக்கிறார். சிவபெருமான் உடம்பில் பாதியை பார்வதிக்கு கொடுத்திருக்கிறார். பிரம்மன் தன் நாக்கில் சரஸ்வதியை வைத்திருக்கிறார். அப்போ முருகான்னு சொன்னா முருகனையும் கும்பிடுறீங்க, மும்மூர்த்திகளையும் கும்பிடுறீங்க, அவர்களையும் தேவிகளையும் சேர்த்து கும்பிடுறீங்க. அதனால தான் முருகான்னு அது ஒரு பேரு கிடையாது, எல்லா சாமிகளையும் சேர்த்து கும்பிடுங்கிறதுனால முருகா எனும் நாமங்கள் என்றார் அருணகிரியார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த கடைசியாக வரக்கூடிய ஒரு வரியை மட்டும் மூன்று முறை சொல்லணும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அதாவது குருவாகவும் வருவார், வருவாயும் தருவார். அதனால குருவாய் வருவாய், உங்களுக்கு ஏது வேண்டுமென்றாலும் அப்பன் முருகனை இந்த நாட்களில் வேண்டி மனதார வேண்டி கேட்டால் நினைத்தது நடக்கும். இந்த நாட்களில் முருகன் சஷ்டி கவசம் பாடுங்கள், முருகனின் திருப்புகழ் பாடுங்கள், திருப்புகழ் கேளுங்கள், சொற்பொழிவுகள் கேளுங்கள். சொற்பொழிவுகள் கேட்பும் நன்மைகளை உங்களுக்கு சொல்கிறேன். நான் கேட்டதில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சும்மா கதை கேளுங்கள். ஒரு திருடன், திருடனின் தகப்பன் அவன் ஒரு பெரிய திருடன். அவன் அவன் கடைசி காலம் நெருங்குகிறது. உடனே மகனை கூப்பிட்டு, இப்போ நம்ம ஊரில் ஒரு தொழிலதிபர் இருந்தாருன்னா என்ன பண்ணுவார்? அவர் கடைசி காலங்களில் மகனை கூப்பிட்டு, மகனே, நம்ம இந்த இதுதான் நம்முடைய தொழில், இதில் நமக்கு இத்தனை இவ்வளோ வருமானம் இருக்கிறது, இவ்வளோ அவர் அவரிடம் இவ்வளோ கொடுத்துருக்கோம், இவ்வளோ இவர் இவ்வளவு தர வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத அவர் பின்னாடி வருவதற்காக வாரிசுகள் எல்லா இதையும் அவரிடம் ஒப்படைப்பார். அதுபோல் அந்த திருடனும் தனது மகன் திருடனை கூப்பிட்டு, டேய், இதுதான் நம்முடைய தொழில், இது இதுவரைக்கும் நான் நன்றாக திருடினேன், அதே போல் நீ என்னை விட நீ நன்றாக திருட வேண்டும், யாரிடமும் மாட்டிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் தொழிலை பற்றி சொல்கிறார். முக்கியமாக உனக்கு ஒரு தொழில் ரகசியத்தை உனக்கு நான் சொல்லித் தருகிறேன். அதாவது திருடனாக இரு எவ்வளவு தூரம் திருடினாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எல்லா தவறையும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். குறிப்பாக தொழில் ரகசியமாக அவர் என்ன சொல்கிறார் என்றால், சில ஊர்களில் திருவிழா காலங்களில் சொற்பொழிவுகள் நடக்கும். எக்காரணம் கொண்டும் அந்த சொற்பொழிவுகளை மட்டும் கேட்டு கேட்டு விடாதே, அந்த பக்கம் போய்விடாதே என்று மகனிடம் அவர் அறிவுரை கூறுகிறார். உடனே மகன், அப்பா ஏன் சொற்பொழிவு கேட்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள் என்று கேட்கிறான். உடனே அவர் சொல்கிறார், டேய் மகனே, அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், நீ செய்யும் நல்ல காரியம் கெட்ட காரியங்கள் அனைத்தையும் செல் செய்யும் செயல்கள் அனைத்தும் அப்பன் முருகன் பார்த்து கொண்டு இருக்கிறார். நீ நல்லவனாக இரு, நல்லதை செய், நல்லதை செய் அப்படி என்று நம்மளை நல்லவனாகவே அவர்கள் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் எக்காரணம் கொண்டு அவர்கள் சொல்லை கேட்காதே, நம்முடைய தொழில் இதுதான் என்று அவருக்கு தொழில் ரகசியத்தை கூறி அவர் காலம் முடிவிட்டது. ஒரு ஒரு நாள் அவன் திருடன் என்ன செய்கிறான், ஒரு ஊருக்கு செல்கிறான். ஒரு ஊருக்கு திருடுவதற்காக சென்று கொண்டிருக்கிறான். செல்லும் பொழுது வழியில் ஒரு ஊரில் திருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கே சொற்பொழிவு நடந்து கொண்டு இருக்கிறது. உடனே இவன், ஆஹா, சொற்பொழிவு நடந்து கொண்டு இருக்கிறதே, நம்ம இப்போ என்ன செய்வது, அப்பா நம்மளது சொற்பொழிவு எதுவும் கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரே, நம்ம வந்து விட்டோமே, என்ன செய்வது என்று இரு கைகளையும் கொண்டு இரண்டு காதுகளையும் பொத்தி கொண்டு நடந்து சென்று கொண்டிருக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு அதை தாண்டி தான் செல்ல வேண்டும். அதனால் அவனுக்கு வேறு வழி இல்லாததால் இரு கைகளாலும் காதுகளை பொத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். அவள் சென்று கொண்டு இருக்கும் பொழுது அவன் காலில் ஒரு முள் குத்துகிறது. ஐயோ, இப்போ என்ன செய்வது, காலில் முள்ளை குத்தி விட்டதே, முள்ளை எடுக்க வேண்டுமே என்று ஒரு கையை எடுத்து முள்ளை எடுப்பான். அப்போ அவன் எடுத்த கையை எடுத்த நேரத்தில் சொற்பொழிவில் சொற்பொழிவில் செய்த சொல் அவன் காதுகளில் விழுகிறது. அதாவது சொர்க்கலோகத்தில் தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் கால்கள் தரையில் படாது அப்படிங்கிற சொன்ன சொல் இவன் காதில் விழுகிறது. உடனே இவன் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறான். அப்படி இருக்கும்போது அரண்மனையில் திருடு போய் விடுகிறது. உடனே திருடு போய் விடுகிறது. அமைச்சர்கள் எல்லாம் ஒன்று ஓடி, ஐயோ என்ன செய்வது, திருடு போய்விட்டு திருடனை பிடிக்க முடியவில்லை. உடனே அமைச்சர்கள் எல்லாம் என்று சூடி என்ன சொல்கிறார்கள் என்றால், நமக்கு ஒரு திருடன் தானே வேண்டும், யாரையாவது பிடித்து விடுவோம் என்று இந்த திருடனை பிடித்து கொண்டு வருகிறார்கள். வந்து நீதானே இங்கு திருடனாய் என்று கேட்கிறார்கள். உடனே அவன் சொல்கிறான், ஐயா நான் திருடன் தான், ஆனால் நான் அரண்மனையில் திருடவில்லை அப்படி என்று சொல்கிறான். உடனே இல்லை இல்லை நீ தான் திருடனான் அப்படி என்று சொல்கிறார்கள். உடனே அரசர் வருகிறார். அரசர் வந்து கேட்கிறார், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தால் நீ அரண்மனையில் திருடுவா என்று. உடனே இவனும் சொல்கிறான், அரசே நான் அரண்மனையில் திருடவில்லை என்று. உடனே அரசர் கோபமாக, இவன் வாயல் இவன் தான் திருடனான் என்று ஒப்புக்கொள்ளும் வரை ஒப்புக்கொண்டு முடித்தவரும் இவனுக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அமைச்சர்களும் எவ்வளவோ கேட்டு பார்த்தார்கள். இவன் இல்லை, நான் திருடவே இல்லை என்று சொல்கிறான். உடனே அமைச்சர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என ஒன்று ஒன்று கூடி சதி ஆலோசனை நடத்துகிறார்கள். இவனுக்கு உணவில் மயக்க மருந்தை கலந்து கொடுக்கிறார்கள். இவன் உணவை சாப்பிட்டு முடிந்தவன் மயங்கி விடுகிறான். மயக்கம் தெளிந்து எழுந்து பார்க்கிறான். அவ்வளவு சொர்க்கலோகம் போல் தெரிகிறது. நமது சினிமாவில் காட்பது போல் ஃபுல்லாக சொர்க்கலோகம், மேகங்கள் அங்கே போகிறது. அப்பொழுது இவன் எழும்பி நான் எங்கே இருக்கிறேன் என்று கேட்டவுடன் அமைச்சர்கள் எல்லாம் சொல்கிறார், நீ இப்போ சொர்க்கலோகத்தில் இருக்கிறாய், இப்போ சொர்க்கலோகத்தில் இருக்கிறாய், நீ இப்போ கடைசியாக அரண்மனையில் திருடி இருக்கிறாய். நீ அரண்மனையில் நீ தான் திருடினாய் என்றால் இதை தெரிகிறது பார் சொர்க்கத்தின் வாசல், அங்கே நான் தான் திருடினேன் அப்படி என்று நீ ஒத்துக்கொண்டால் அரண்மனை சொர்க்க வாசல் கதவு திறக்கும், நீ சொர்க்கத்துக்கு செல்லலாம். இல்லை நீ திருடவில்லை என்று சொன்னால் உடனே நீ நரகத்துக்கு செல்லப்படுவாய். உடனே இவன் பார்க்கிறான், ஐயோ நாம் திருடிய திருடுவதற்கும் எல்லா விதத்துக்கும் நமக்கு நரகம்தான் கிடைக்கும். இப்படி கடைசியாக நாம் தான் திருடினோம் என்று பொய்ய சொன்னால் நமக்கு சொர்க்கம் கிடைக்குமே அப்படின்னு நினைத்தவன் அப்படி அவர்களின் கால்களை பார்க்கிறான். அவர்கள் யாருக்கும் கால் எல்லாருக்கும் கால்கள் தரையில் நிற்கிறது. அப்பொழுதுதான் இவனுக்கு ஞாபகம் வருகிறது, சொற்பொழிவில் சொற்பொழிவாளர் சொன்னாரே, சொர்க்கலோகத்தில் தேவருக்கும் தேவதைகளுக்கும் கால்கள் தரையில் படாது என்று சொன்னாரே, இங்கே அனைவருக்கும் கால்கள் தரையில் இருக்கிறதே, அதனால் இது சொர்க்கலோகம் இல்லை, இதில் ஏதோ தவறு இருக்கிறது, அதனால் இது நமக்கு விரிக்கப்பட்ட வலை என்றை உணர்ந்து கொண்டு அவன் பிடிவாதமாக நிற்கிறான். இல்லை நான் திருடவில்லை என்று சாதிக்கிறான். உடனே அமைச்சர்களும் இவனை இதற்கு மேலும் நம்மளால் ஒன்று செய்ய முடியாது அப்படி என்று இவனை விரட்டி விடுகிறார்கள், சென்று விடு என்று. அப்பொழுதுதான் அவன் நினைக்கிறான், ஒரு நிமிடம் நாம் சொற்பொழிவை கேட்டதற்கே நமது இவ்வளவு தூரம் நம்ம உயிர் மிச்சம் தப்பிவிட்டோமே, அப்பொழுது முழு நேரம் நம்ம சொற்பொழிவு கேட்டால் நம்ம உயர்ந்த நிலைக்கு சென்று விடலாம் என்று அன்றிலிருந்து அவன் சொற்பொழிவுக்கு செல்ல தொடங்கினான். அப்பன் முருகன் முருகன் திருவடியை நாடி செல்கிறான். அதனால் அனைவரும் சொற்பொழிவுகள் கேளுங்கள். இந்த நான் காலங்களில் சஷ்டி கவசம் பாடுங்கள், திருப்புகழ் பாடுங்கள், திருப்புகழ் பாடுங்கள் என்று Vaikasi Visagam நாட்களில் விரதம் இருந்து அப்பன் முருகனை வேண்டி வழிபடுங்கள். அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இதுபோல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.